மக்களே, ராணவ் எவிக்ட் அப்படின்ற நியூஸ் தான் பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாகவே வளம் வந்துட்டு இருக்கு. பாய் பாய் ராணவ், ராணவ் வந்து எவிக்ட் பண்ணிட்டாங்க, அன்ஃபேர் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இது நிறைய பேர் சஜஷனில் போய் விழுவும். அதனால கொஞ்சம் பேர் லைக் பண்ணிட்டு பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபைனல் நோக்கி போகும்போது யார் வேணால் எவிக்ட் ஆகலாம். அது வந்து ஒரு டாப் 5ல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவங்கலேருந்து அந்த கடைசியில் இருக்க பர்சனை வந்து டப்புன்னு தூக்கிடுவாங்க. மூணாவது சீசன்ல கூட பார்த்தீங்கன்னா தர்ஷன் வந்து எவிக்ட் பண்ணாங்க, யாராலையும் நம்பவே முடியல. டேய் என்னடா தர்ஷனை வெளில அனுப்பிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அஞ்சாவது சீசன்ல தாமரை வந்து ஃபைனல் வரைக்கும் வருவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க, தாமரை எவிக்ட் ஆயிருப்பாங்க. இந்த மாதிரி அசீம் வந்து டைட்டில் வின் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு சைடு சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னொரு சைடு விக்ரமன் தான் டைட்டில் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லும்போது எல்லாரும் ஆச்சரியம், டக்குன்னு அசீம் கையில வந்துச்சு. ஆனால் ஒரு சில பேர் ஒரு சில பேர் ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க, டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்க கூடாது நடக்கும், எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ல எப்போதும் நடக்கிறது வழக்கம் தான். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷூட் போயிட்டு இருக்கு. பரிசீலனை இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அண்ட் vjvishal, மஞ்சரி, அப்புறமேட்டு ராணவ், இவங்க 4 பேர் தான். மஞ்சரி ஒருத்தர் எவிக்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஒருத்தர் கன்ஃபார்ம் எவிக்ட் ஆக போறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜாக்லினை வந்து காப்பாத்திடலாம், ஏன்னா அவங்க இது இருந்தால் நம்ம சேனலோட ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு விஜே விஷாலையும் காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராணவை வந்து கை வைக்கிறாங்க. ராணாவை தான் எவிக்ட் பண்ண போறாங்க அப்படின்ற நியூஸ் தான் வந்திருக்கு. ஒரு சில இடத்துல அபிஷியலாவே போட்டாங்க, ராணவ் எவிக்ட் ஆயிட்டாரு, அவரோட முதல் வீடியோ அப்படின்லாம் போட்டுட்டு இருக்கேன். ஆனா இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா ஷூட் தான் போயிட்டு இருக்கு. சனிக்கிழமையான இதுதான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சண்டேக்கான ஷூட் வந்து போகும். உங்களுக்கு நல்லாவே தெரியும், சாட்டர்டேவே பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்துக்கான ஷூட் போகும். முதல் ப்ரோமோ பார்த்தீங்கன்னா சேதனை மூசைய மீசையெல்லாம் மூசைங்கிற மீசையெல்லாம் முறுக்கிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மிளிர்வாரு. ஃபர்ஸ்ட் நாள் வந்ததுக்கு இப்போ வந்தது பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்புல இருக்கார். வார வாரம் சிரிச்சுக்கிட்டே வந்து இப்படி ஒரு கை தட்டுட்டு இப்படி ஒரு லவ் சிம்பிள்லாம் கொடுப்பாரு. இன்னைக்கு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே வந்து செம்ம கோவமா இருக்காரு. செம்ம கோவமா வந்து அவங்க ஃபைனல் போகணும் இது பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று பதட்டத்துல ஏதோ ஒன்று பண்றாங்க, அது நிறுத்த போறதில்ல என்னன்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம் அப்படின்றதே ஒரு ஃபேஸ்ல வந்து நம்மளுக்கு தெரியுது. செம்ம கோவமா இருக்காரு. ஏன்னா வாரம் வாரம் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் வாக் பண்ணிட்டு வந்து சிரிச்சு நின்றுட்டு இப்படி பண்ணிட்டு வாரம் வாரம் இது பண்ணுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கேட்டுறோம் அப்படின்ற ஒரு தோனி இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஒரு சிரிப்பு எதுவுமே இல்லை. பார்த்தீங்கன்னா செம்ம கோவமா இருக்காரு. ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாவே இங்க இவங்க ஒரு ஆட்டம் ஆடினாங்க, டீம் போடுங்கன்னு சொன்னாரு, மாத்தி டீம் விளையாடுங்கன்னு சொன்னாரு. ஆனா இது இண்டிவிஜுவல் கேமு தான், டிக்கெட் டு ஃபினாலே ஒருத்தருக்கு தான் கிடைக்க போகுது. அதுல பாத்தீங்கன்னா முத்துக்குமரனா இருக்கட்டும், வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா டீமை போட்டு விளையாண்டானுங்க. அதனால இன்னைக்கு கண்டிப்பா வந்து முத்துக்குமரன் வந்து பொல பொலன்னு பொழப்பாரு. இன்னைக்கு கண்டென்ட்டே அவர் தான் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த 2-3 நாளாவே பாத்தீங்கன்னா இவங்க எவிக்ட் அவங்க எவிக்ட் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் எவிக்ட் பண்ண போறாங்க அப்படின்ற நியூஸ் தான் பாத்தீங்கன்னா நேற்று வரைக்கும் இருந்துச்சு. ஏன் இன்னைக்கு காலையில வரைக்கும் பாத்தீங்கன்னா மஞ்சரி ஒருத்தர் கன்ஃபார்ம் எவிக்ட், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஜாக்லினை வந்து எவிக்ட் பண்ணாங்க அப்படின்னா டிஆர்பி பிச்சுக்கும் ஜாக்லினை தான் எவிக்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அருண் அண்டு நம்ம ராணுவ பேசிட்டு இருக்கும்போது அவங்க வந்து வீட்டுக்குள்ள என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா அதுக்கான ஒரு கிளிப்பிங்கும் போயிட்டு இருக்கு. அருண் சொல்றாரு, முத்துக்குமரன் அண்டு மஞ்சரி ஜாக்லின்லாம் என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம எல்லாரும் தான் வெளியில போவோம். ராணுவட்ட சொல்லிட்டு இருக்காரு, நம்ம எல்லாரும் தான் வெளியில போவோம், ஆனா இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க. டாப் 4ல யார் யார் இருப்பாங்க அப்படின்னா ஜாக்லின், முத்துக்குமரன், தீபக், மஞ்சரி இவங்கெல்லாம் இருப்பாங்க. நான் மஞ்சரி வெளியில போகும்னு சொல்லிட்டு முத்துக்குமரன்ட்ட சொன்னப்ப அவன் என்ன சொல்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மஞ்சரி மேல நெகட்டிவே கிடையாது, மஞ்சரி ஃபுல் பாசிட்டிவ். யாரு மஞ்சரி மேல ஃபுல் பாசிட்டிவா? என்னடா நீங்க ஒரு சில வாரங்களா ஏதோ கொஞ்சம் பரவாயில்லன்னு இருக்கு, இருந்தாலுமே முத்துக்குமரன் பண்ற தப்புகளா இருக்கட்டும் நல்ல விஷயங்களை வேற மாதிரி வந்து மேனிப்புலேட் பண்ணி போர்ட்ரே பண்றதே பாத்தீங்கன்னா மஞ்சரி அவர்கள் தான். இந்த வாரம் என்னை போனது ரொம்பவே நல்லது அப்படின்னு தான் நான் என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். அதனால அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க, நம்மளாம் தான் வெளியில போவோம், பொட்டியை தூக்குவோம். ரயான் இப்ப டிடிஎஃப் அடிச்சிட்டான் அப்படின்னா அவனை டாப் 5ல வைப்பாங்க, எல்லாரும் நம்ம எல்லாரும் தான் வெளியில போவோம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் ராணுவ எவிக்ட் பண்றதுக்கான ரீசன்ஸ் என்னென்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இது வந்து அவர் கை அடிபட்டது இப்போ ஓரளவு சரியாயிருச்சு. அதுக்கப்புறமேட்டு சேனல் ப்ராடக்ட் இல்லை, அதுவும் இல்லாமல் கண்டென்ட் கொடுக்குறேன்ற பேரில் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு, அது வேற மாதிரி டிவேர்ட் ஆகுது. ஒரு கேமுன்னு வந்தால் வேற மாதிரி இருக்கணும், இவர் வந்து கண்டென்ட் கொடுக்குறேன்ற பேரில் அந்த கண்டென்ட்டே சொதப்புற மாதிரி பார்த்தீங்கன்னா கிறுக்குத்தனமாக பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ரிவ்யூவர்ஸ் எல்லாமே கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க வச்சுப்போம். ஆனால் அவங்க அப்பா ஒரு இன்டர்வியூல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் பையன் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்கவங்களாம் வந்து அவர் ஹெல்ப் பண்றாரு, தூக்கிட்டு போறாரு, இதெல்லாம் வேணான்னு சொல்லி சொல்றாங்களா. ஒரு பால் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ள அமுக்க அமுக்க வந்து மேலே வந்துகிட்டே இருக்கும். ராணவ் வந்த மாதிரி ராணவ் ஆர்கானிக்கா மக்கள் ஓட்டு போடுறாங்க, பிஆர்ல இருந்து எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஆனா வெளியில வந்த டாக் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சௌந்தர்யாக்கும் ராணவுக்கும் ஒரே பிஆர் தான், ரெண்டு பேருக்கும் ஒரே பிஆர் தான் செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு தகவல்கள்லாம் அப்படிதான் வந்துட்டு இருக்கு. இது மேல் வேசனா பண்ணுது, இது ஃபீமேல் வேசனா பண்ணுது, அவ்வளவுதான் டிஃப்ரெண்ட். மற்றபடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரே கேட்டகரி தான். எப்படி ஒருத்தருக்கு இவ்வளோ ஆதரவுகள் வரும்? ஒருத்தன் உயிரை கொடுத்து போராடிக்கிட்டு இருக்கான், அவனுங்களுக்கே அங்கே ஆதரவு இல்லை, இவருக்கு எப்படி வரும் அப்படின்ற மாதிரி அவருக்கு பிஆர் தான், அவங்க அப்பா சொல்ற மாதிரி ஆர்கானிக் இல்லை அப்படின்ற மாதிரியும் நியூஸ் போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து குரூசியல் வாரம், யாரை வேணா எதிர்பார்க்கலாம். நம்ம வந்து கடைசி கட்டத்தில் வந்து இவங்க என்ன வேணா பண்ணுவானுங்க. ஏன் முத்து தவிர்த்து இவங்கெல்லாம் அடிச்சா கண்டிப்பா சிக்கிறோன்ற பேர்ல அவங்களை அடிக்காம மற்ற யாரை வேணா தூக்கி இவங்க வெளியில போடலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ராணவ் எவிக்ட் அப்படின்ற நியூஸை கேட்கும் போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.